Hi friends, welcome to Prita V N. இன்றைக்கி நம்ம கோவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். கோவக்காவை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். குழம்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு போட்டேன். இப்போ கருவேப்பிலை, இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம், இப்போ பொடியாக நறுக்கின தக்காளி. இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இது மாதிரி நீட்டாக வச்சுருக்கிறேன் கோவக்காவை இந்த வெங்காயம் தக்காளியோட ரெண்டு நிமிஷம் அப்படியே பச்சையாக வதக்கிக்கோங்க. இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு, இப்போ பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம பொடி போட போகிறோம். இப்போது காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கோவக்காய் மூடி வச்சுருக்கேன் வேகிறதுக்காக. இப்போது சைட்லேயே பீன்ஸ் பொரியல் பண்ணிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு, கருவேப்பிலை. இப்போ பொடியை நறுக்கின வெங்காயம். இப்போ வெங்காயம் பாருங்கள் பொன்னிறமாக வந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. பொடியாக கட் பண்ண பீன்ஸ் போட்டேன். இது மாதிரி பொடியை கட் பண்ணி சமைச்சு பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். சைடில் கோவக்காவை செக் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, ட்ரை ஆகட்டும். இப்போ இந்த பீன்ஸ்க்கு தேவையான உப்பு, காரம் நல்லா கலக்கிக்கலாம். அதில் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இட்லி பொடி இருந்துச்சுன்னா லைட்டாக தூவிக்கோங்க. தூவி ஒரு கலக்கு கலக்கி ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி லைட்டாக ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும் காவக்கால. இது மாதிரி இட்லி பொடி போட்டிங்கன்னா ஸ்பைஸியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது பீன்ஸ் பொரியலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதுவே குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ஜஸ்ட் காய வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொரியல் கோவக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் ரசத்துக்கு அவ்வளோ ஒரு காம்போவாக இருக்கும். பொரியல் செக் பண்ணிடலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இது வதங்கினோடனே பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ தண்ணி ட்ரை ஆகி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங். நீங்களும் இது மாதிரி ஹெல்த்தியாக பொரியல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. Bye bye.